அம்மன் அருள் டிவி நேரலுக்கு வணக்கம் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் குருவழியில் குருவை நேசிப்போ குருவை போற்றுவோம் அன்பார்ந்த குரு வாரிசு என்பர்களே இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற தமிழ் புத்தாண்டு குரோதி தமிழ் புத்தாண்டு பலன் இத பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம் இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு என்ன பொண்ணான யோகத்தை கொடுக்க போகுது இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம் எல்லாருமே எதிர்பார்த்தது என்ன தமிழ் தான் எல்லாரும் ஒரு தமிழன பிறந்தா தமிழ் தாங்க மெயினா பலனா பார்க்கணும் ஏன்னா ஆரம்பத்தை தமிழ் முதல் மொழி அப்ப அந்த தமிழ் மாசம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார் இத பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம் இந்த வருஷம் என்ன லக்னத்துல பிறகுது இந்த வருஷம் விற்சக லக்னத்துல பிறக்குறாரு இந்த தமிழ் புத்தாண்டு விற்சக லக்னத்துல வருது ராசி மிருக சீட ராசில பிறக்குது இந்த வருஷம் பாருங்க கால புருஷனுக்கு எட்டாவது வருஷம் இந்த வருஷத்துக்கு என்ன குரோதி வருஷம் அறுபது வருஷத்துல முப்பத்தி எட்டாவது வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு குரோதிலே பேரு இருக்கு பாருங்க இந்த வருஷத்துல யாரு ராஜா மந்திரி மீனா பாருங்க ராஜா யாருங்க செவ்வாயா வர்றாருங்க அந்த அதிபதியின் செவ்வாய் தான் மிருக செவ்வாய் பகனுடைய ஆதிக்கம் இந்த வருஷத்துல அதிகமா இருக்குது என்ன நெருப்பு கிரகம் வளமா இருக்குது எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உலகத்துல நிறைய விஷயம் நடக்கும் இந்த வருஷத்துல பொதுவான பலன் சொல்ல போறான் தொழில் பிரச்சனைகள் வேலை போராட்டம் தொழில் பிரச்சனைகள் பூகம்பம் நெருப்பு சம்பந்தப்பட்டது மழை சரியில்லாத நேரத்துல பெய்ய இது எல்லாமே பெய்யாம இருக்குது எல்லாமே இந்த வருஷத்துல இருக்குன்னு பஞ்சாங்கத்துல குறிப்பிட்டு இருக்காங்க ஆண்டுங்கிறது பயங்கரமா இருக்கும் ஆக்ரோஷமா இருக்குங்கிறாங்க அப்ப போலீஸ் ராணுவம் மருத்துவர் இந்த சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல நிறைய பார்க்கலாம் ஒரு சில பேருக்கு ஜாதகம் நல்லா தான் சாதிப்பாங்க இந்த வருஷம் பொதுவா உலகத்துக்கு பார்த்தோம்னா நிறைய ஒரு மாற்றத்தை காட்டக்கூடிய வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு வருஷம் அதே மாதிரி பாருங்க இந்த வருஷம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே எப்படி யோகத்தை கொடுக்க போறாரு ராஜா செவ்வாய் சனி பகவான் மந்திரி இந்த ரெண்டு கிரகத்தை பொதுவாக இந்த வருஷம் எதை வச்சு மையமா வச்சிருப்பாங்க நாலு கிரகத்தை மையம் வச்சிருப்பாங்க அதாவது குரு பகவான் சனி பகவான் ராகு கேது இதுதான் ஒரு ராசில அதிக நாட்கள் பயணிக்கும் இத மையம் வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுக்க முடியும் இதுல நான் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் இதுல காட்டுறேன் எல்லாரும் அந்த ராசி நாலு கிரகத்தை வச்சா இருப்பாங்க ஒவ்வொரு நட்சத்திரம் சனி பவன் போகக்கூடிய நட்சத்திரம் பலன் எடுக்க போறோம் குரு பவன் போகக்கூடிய நட்சத்திரம் பலன் எடுக்க போறோம் கேது நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் எடுக்க போறோம் அது இல்லாம வருஷத்துல ஒவ்வொரு ராசியுடைய நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம் இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க நட்சத்திரத்துக்கு நம்ம அந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம் இந்த வருஷம் அனைவருக்குமே ஒரு பொன்னான வருஷமா அமையினா எங்களுடைய சேனுடைய அம்மனார் நோக்கமே ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே பொதுவாக தனுசு ராசி புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி தனுசு ராசியில பிறந்தா உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் நல்ல ஒரு தங்கமான குணம் இருக்கும் தன்மையான குணம் இருக்கும் தனுசு ராசின்பர்கிட்ட எதுலையுமே சரி நல்ல ஒரு விட்டு கொடுத்து பிறக்கணும் குடும்பத்தை பத்தி சிந்திக்க எல்லாமே தனுசு ராசின்ப்ட்ட கண்டிப்பா இருக்கணும் இவங்க குடும்பத்துக்காக வாழக்கூடிய நபர்கள் சொல்லணும் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடக்கூடிய நபர்கள் சொல்லணும் தனுசு ராசி என்பவர்கள பூர்வீகத்தை விட்டு சொந்த ஊரை விட்டு வெளியில போய் வசிப்பான்னு சொல்லணும் இந்த தனுசு ராசியில பிறந்துட்டா இது குருவுடைய நட்சத்திரம் ஏதாச்சும் மைண்ட்ல திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பயங்கரமான சிந்தனை ஆற்றல் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும் திடீர் திடீர்னு முடிவெடுப்பாங்க உங்களுடைய கேரக்டர் தன்னுடைய ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்தனை வரும் தன்னுடைய குடும்பம் வீடு வண்டி வாகனம் பூமி நிறைய ஆசை இருக்கும் தனுசு ராசி ஆசையை காட்டக்கூடிய ராசி தான் தனுசு ராசி ஒரு அறிவர ராசி ஒரு குடும்பத்துக்கு ஒரு தலைவராக இருக்கக்கூடிய ராசி நல்ல ஒரு இவங்க யார் பேச்சு இவங்க மனசுக்கு என்ன போடுறதோ அதை செய்யக்கூடிய ராசி தான் தனுசு ராசி விட்டு கொடுத்து போகக்கூடிய ராசிங்க பொறுமையான குணம் இருக்குங்க இதுலயுமே அமைதியான குணம் பொறுமையான குணம் ஒரு ரூல்ஸ கரெக்டா ஃபாலோ பண்ணக்கூடிய குணம் எல்லாமே தான் அவருடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார் இதை பத்தி நான் டீட்டெயிலா பார்க்க போறேன் இது எல்லாமே நான் ஒரு பொதுவான தான் கொடுக்குறேன் இதை புல்லா நீங்க பலன் எடுத்துக்காதீங்க பிறப்பு ஜாதம் சுய ஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இதை பலனெடுக்க துல்லியமா உங்களுக்கு வரும் ஏன்னா லக்ன என்பது உயிர் ராசிங்கிறது உடல் அந்த உடல் வேலை செய்யாது உங்க விதி ஜாதகம் ஏன்னா பொதுவா பாருங்க நம்ம உடம்புல ஒன்பது நவ கிரகங்கள் இயங்குது எந்த கிரகங்கள் யோகமான கிரகமோ அந்த யோகமான திசை வரும்போது யோகமான பலனை கண்டிப்பா கொடுக்கும் உங்களுடைய ஜாதகருக்கு எது பலவீனமான திசா புத்தி வருதோ அந்த பலவீனமான திசையை கண்டிப்பா அந்த திசா காலத்துல சந்திப்பாங்க உங்களை சொல்லுவாங்க இத்தனை வயசுல உனக்கு தொழில் நல்லா இருக்கும் குடும்பம் நல்லா இருக்கும் வாழ்க்கை நல்லா இருக்கும் திருமணம் நல்லா இருக்கும் வெளிநாடு போவே வெளியூர் போவே படிப்புகள் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நீ தான் இந்த டைம் சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க இப்ப இதுதான் நடக்கும்னு சொல்லி அந்த பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறதுல இருக்கு பரிகாரத்துல இருக்குது நல்லா பாருங்க பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது பரிகாரத்துல முடியும் அதான் நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் மகான்கள் ரிஷிமார்கள் எல்லா கிரகத்துக்கும் ஒவ்வொரு கோவிலை கொடுத்துட்டு போனாங்க இந்த கோவிலுக்கு போங்க இந்த பரிகாரம் பண்ணுங்க இது சரியா வரும்னு சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்ல உணவு சம்பந்தப்பட்ட பரிகாரம் சொல்லியிருக்காங்க இந்த சா உணவை சாப்பிடும் போது இந்த கிரகத்துடைய பதிப்பு வராது அப்படிங்கிற வாழ்வியல் பரிகாரம் தெய்வ பரிகாரம் ரெண்டு பரிகாரம் இருக்குது எதை கையாண்டாலும் அந்த பெருசவுல பதிப்பை சின்னதா குறைக்க முடியும் அதனாலதான் எல்லா வீடு என்ன சொல்லுவீங்க ஒரு பொது பலனை கொண்டு போங்க நீங்க யாரும் ஃபர்ஸ்ட் பாருங்க நம்ம எல்லாத்துக்குமே ஒரு கர்மவினை இறைவன் கொடுத்துருப்பாருங்க கர்மவினை இல்லாம இந்த கலியுகத்துல ஒரு உயிர் ஜனனம் ஆகாது அந்த கர்மவணி காலம் வரும்போது நம்ம எப்படி கரெக்டா அந்த கிரகத்தை பயணிக்கணும்னு சொல்லி தைரியம் பயணிச்சிட்டோம் எல்லாமே வெற்றியா வந்துடும் சில பேர் பாருங்க பிறந்த கஷ்டப்பட அவர் ஜாதத்துல எடுத்து பார்த்தோம்னா எல்லா கிரகமும் சரி இருக்காது எல்லாமே எத ஒரு தடையா வந்துட்டு இருக்கும் இது மாதிரி நிறைய ஜாதத்தை நம்ம பார்த்திருக்கேன் இதெல்லாம் ஒரு சில பேர் ஜாதத்துல கண்டிப்பா அந்த தொடர்பு இருக்கு பிறந்ததுல இருந்து கஷ்டப்படக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க தனுசு ராசி இருக்காரு இதே ஒரு சில பேர் நல்ல ஒரு யோகத்துக்கு போனவங்க பல பேர் இருக்காங்க அதான் ஜாதகத்துள்ள கிரகமே போய் வச்சு சொல்றது அதை கரெக்டாக பார்த்துட்டு இந்த கோச்சார கிரகத்தை கரெக்டாக மேட்ச் பண்ணினா சூப்பராக இருக்கும் இப்போ இந்த வருஷம் போல எதை வச்சு மையமா வச்சு எடுக்கிறாங்க நாலு கிரகத்தை மையமா வச்சு எடுப்பான் குரு பகவான் சனி பகவான் ராகு கேது இந்த நாலு கிரகம் தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யும் இதை வச்சுதான் மையமாக எடுக்க முடியும் இந்த நாலு கிரகத்த மையம் வச்சுதான் ஒரு பொது உங்களுக்கு சொல்ல முடியும் இந்த வருஷம் இந்த வருஷம் இப்படி இருக்கும் அந்த வருஷம் எப்படின்னு சொல்லி இதை வச்சுதான் மையப்படுத்தி சொல்ல முடியும் அதனால இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க இதுல இன்னும் ஒரு ஸ்பெஷல் பலன் கொடுத்திருக்கேன்னா இந்த நாலு கிரகம் போகக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம ஒரு சில பலனுக்கு சொல்றோம் அது இல்லாம உங்க நட்சத்திரத்துக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லி இதையும் கொடுக்குறோம் கடைசி முடி வீடியோ பாருங்க ஏன்னா தனுசு ராசி என்பர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்திருக்காங்க எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க அனைவருக்குமே சரி பொங்கல சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சரி தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கம் நம்மளுடைய சேனல்ல பார்த்தா உங்கள் துன்பங்கள் மறக்கணும் யாருமே பிரச்சனை இல்லை மனிதனே கிடையாது இல்ல அதை நம்ம எப்படி பண்ணணும் என்ன பரிகாரம் பண்ணி என்ன நிவர்த்தி பண்ணி இதை நோக்கி நம்ம கடந்து போயிட்டே இருக்கணுங்க இப்ப இந்த வருஷம் எப்படி இருக்கும் இந்த குரு பார்ப்போம் கிரக அமைப்பு இங்க சஞ்சார செய்யறப்போ ஒரு ராசில இருந்து பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாராசிரியரார் இந்த வருஷம் ஃபுல்லாவே அதாவது கும்பராசியில் அடுத்து நாலாம் இடத்துல ராகுபவன் சஞ்சாரசிரர் நாலு நாலாம் இடத்துல ராகு பகவான் அதாவது மீன ராசியில் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் போதில் குரு பகவான் ரிஷபராசி சஞ்சாரவர் பத்தாம் பகுதில் கேது பகவான் இருக்கார் இந்த வருஷத்தில் பாருங்களேன் பொதுவாக பாருங்கள் மூணாம் இடத்துல சனி இருக்கிறார் முயற்சி ஸ்தானத்தில் அடுத்து நாலாம் ராகு ராகுபவன் இருக்கார் ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கார் ஆறாம் இடத்துல குரு உங்களுக்கு சரியாந்திர யோகம் அது சூப்பரான இடம் ஆறாம் குரு உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுங்க அவர் நிற்கக்கூடிய கூடிய நட்சத்திரம் எல்லாமே சூப்பரான நட்சத்திரம் எதாவது சொல்லுவாங்க ஆறாம் இடத்துல குரு போயிட்டா பாதிப்பு வரணும் இங்க ஏதாச்சும் ஒரு பணமோ நகையோ வாங்க போறாரு அவ்வளவுதான் இதான் ஆறாம் இடத்துக்கு குரு செய்யும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் நடக்கும் குடும்பத்துல ஒரு சுபக்க செலவு வரும் குடும்பத்துல இதாங்க ஆறாம் இடத்துக்கு குரு சரிங்களா அப்ப நிறைய பேருக்கு என்னை பொறுத்தவரை இந்த வருஷம் தனுசு ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு கரெக்டா பிளான் பண்ணி போனா கரெக்டா ஜெயிக்கலாம் தனுசு ராசி ஏன்னா அந்த கிரகம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் எல்லாமே பாருங்க சனி வந்து உங்களுக்கு வந்து பாதிப்பாருன்னா பாதிக்கவே மாட்டார் அறவே பாதிக்க மாட்டார் சனி பவன் ஏன்னா சனி பவன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் புரட்டாதி பிளஸ் சதய நட்சத்திரம் தான் போவார் புரட்டாதி நட்சத்திரங்கிறது குருவுடைய நட்சத்திரம் அந்த குரு தான் உங்களுக்கு உங்க ராசி அதிபதி சாரத்துல போறாரு அப்ப சனி பவன் கெடுக்க மாட்டார் இது ஃபஸ்ட் அடுத்து ராகு எடுத்து பாருங்க அவரும் சனியுடைய கால்கள் எல்லாமே பாருங்க இந்த வருஷம் எல்லாமே பயங்கர யோகம் இருக்கு பத்தாம் முதல்ல கேது கேது அஸ்த அஸ்தநட்சிரம் அதுவும் சூப்பர் அப்ப எல்லாமே டைமிங் சூப்பராக இருக்கு இந்த வருஷத்தை எடுத்து பார்த்தோம்னா ராசி நம்ம கெட்ட பலன்னு சொல்ல முடியும் இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு இந்த போன வருஷத்தை எடுத்து பார்க்க போது பாருங்களேன் போன வருஷம் நடந்த பலன் எடுத்து பார்க்கும் போது வருமானம் ரொம்ப பொருளாதார வீழ்ச்சி ரொம்ப தடைப்பட்டாங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க வருமானத்துல குடும்பத்துல செலவு டபுளா இருந்துச்சு பயங்கர செலவு போன வருஷத்துல ஒண்ணு கடன் பிரச்சனை நல்லா பாருங்க தனுசுராசின்பு கடன் பிரச்சனை நிறைய இருந்திருக்கும் ஒன்னும் கணவன் மனைவி பிரச்சனை நிறைய இருந்திருக்கும் கணவன் மனைவி பிரச்சனை நிறைய பேர் கல்யாணமே கொஞ்சம் பேசி முடிச்சு நிறைய இருக்கும் நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணிருக்க மாட்டார் குழந்தை பாக்கியம் எல்லாமே நிறைய பேர் தாமதப்படுத்தி கொடுத்துருப்பார் பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கலங்க வச்சிருப்பார் தாய் மாமன் உறவுல பிரச்சனை மாமன் வழி உறவுல பிரச்சனை இடத்துல பிரச்சனை பூமியில பிரச்சனை ஆக அம்மாவுடைய உடல்ல பிரச்சனை டாக்குமெண்ட்ல பிரச்சனை ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ல சரியில்லாத ஒரு பிரச்சனை சகோதர சகோதரி ஒரு மன வருத்தங்கள் இது எல்லாமே பாத்தீங்கன்னா படிப்பு கல்வி அப்படியே மந்தமாகிறது கல்வியில சாதிக்க முடியாம எல்லாமே தடைப்படுறது இது எல்லாமே நிறைய பேருக்கு நடந்துச்சு மெயினா என்ன பண்றீங்க திருமணத்தை எடுத்து பாருங்க கண்டிப்பா பிரச்சனை நண்பர்கள் பழக்க வழக்கம் திருமணம் கூட்டத்தொல் இதுல ஏதாச்சும் ஒரு தடையை கண்டிப்பா பாத்துருப்பாங்க இந்த போன வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து பார்த்தோம்னா சரியான ஒரு பலன் இல்லை வேலையே விரைய பண்ணிருப்பார் இவர் பார்த்த வேலையே விரைய பண்ணிருப்பார் சரியா அமைஞ்சிருக்காரு வேலை உத்தியோகம் வேலையை விரைய முடியல கடன் பிரச்சனைக்கு போயிருப்பார் இது ரெண்டுல ஏதாச்சும் பாருங்க கேட்டு பாருங்க தனுசுராசி என்ப ஆமா சொல்லுவார் இந்த வருஷம் அதை அப்படியே மாத்தி கொடுக்குறார் கரெக்டா போவோம் மாறாது எல்லா விஷயம் சரி இனிமே கரெக்டா கொண்டு போவார் இந்த வருஷம் எல்லாமே பாருங்க உங்களுக்கு சூப்பரான பலன் ஃபர்ஸ்ட் முதல் பலனை நான் என்ன சொல்லுன்னா வேலை கிடைக்கலாம் வேலை கிடைக்க போகுதுங்க நீங்க பிடிச்ச வேலையை பார்க்க போறீங்க நல்ல மனசுக்கு பிடிச்ச வேலை உங்களுக்கு நடக்க போகுது இந்த வருஷத்துல நிரந்தரமான வேலை கிடைக்க போகுது வேலை உதவித்துல உயர் பதவி கிடைக்க போகுது ப்ரமோஷன் கிடைக்க போகுது வெளிநாட்டுக்கு வேலை பார்க்குறேன் நான் வேற கண்ட்ரில வேலை பார்க்கறேன் எனக்கு அந்த கண்ட்ரில வேலை கிடைக்குன்னா இப்ப ரிசீவ்லாம் ஓகே பண்ணி கொடுத்துருவோம் இன்னும் எனக்கு சாங்ஷன் ஆனால் இப்ப கிடைக்கும் உங்களுக்கு வெளிநாட்டு வேலை வெளியூர் வேலை இது எல்லாமே சூப்பரமைச்சு கொடுக்குறாரு இங்கே வேலை பார்க்கறோம் வேலை இடமாற்றம் மாதிரி நல்ல வேலையா பார்ப்பீங்க ப்ரமோஷனான வேலையா பார்ப்பீங்க அரசாங்கத்தை வேலை போகுது வீடோ இடமோ பூமியோ அடுத்த நான் இடம் வாங்கணும் வாங்கணும் பூமி லோன் அப்ளை அந்த லோன் பேங்க்லன் ஆகும்னா கண்டிப்பா எங்க போய் கடன் கேட்டாலும் கடன் நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைக்கும் நோய் எதிரி பகை கடன் இது எல்லாமே வந்துடும் அப்ப கடன் போய் கடை கடன் வரும் அதுக்காடி நோய் வராது நோய் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் வர வராது ஏன்னா ஆறுல குரு இருந்து நிக்கக்கூடிய நட்சத்திரம் சூரியனுடைய காலகட்டம் அங்கே பிரச்சனையே கிடையாது நோய் வந்தாலும் சரியாயிடும் அப்போ உடம்புல உள்ள பிரச்சனையும் சரியாகும் அப்ப கடன் வாங்கக்கூடிய கடன் கிடைக்கும் இடம் பூமி வீடு வண்டி வாகனம் இது எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நேரம் கண்டிப்பா அமைஞ்சிடும் கடன் வாங்கியாச்சு வீடு கட்டுவார் இடம் வாங்குவார் பூமி வாங்குவாரு இது எல்லாமே வரும் தாய் தாயுடைய சொத்துகள் பூர்வீக சொத்துகள் பூர்வீக இடத்துல கழகம் பிரச்சனை கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துருவார் தனுசு ராசிக்கு இதுவுமே சரியாகி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண போறீங்க நான் வேலைக்கு போக போறேன் நான் வேலை மாத்த போறேன் கண்டிப்பா மாறக்கூடிய நேரம் வருது படிப்பு கல்வி சூப்பரா இருக்குங்க கல்வியில என்ன நினைக்கலாம் எல்லாமே கல்வி சாணம் சூப்பராக அனுகூலத்தை அமைச்சு கொடுக்கப்பாரு என்ன படிக்கணும்னு நினைக்கலாம் அந்த படிப்பு கல்வி எல்லாமே டாப்பாக கொண்டு போவார் மாணவ மொழிகள நான் கல்வியை தடையே சொல்ல மாட்டேன் நல்ல ஒரு அனுகூலம் வருது இதை கண்டிப்பா இதை பயன்படுத்திங்க தனுசு ராசி என்பர்களுக்கு கல்விகள் சூப்பராக இருக்கும் ஏன்னா குருவுடைய பார்வை பத்தா அதாவது பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு பன்னிரெண்டாம் பாதத்தை பார்க்கறாரு ரெண்டாம் பாதத்தை பார்க்கறாரு கெட்ட இடத்தை பார்த்து சரி பண்ணி கொடுக்குறாரு அப்ப வெளிநாட்டில் படிக்கக்கூடிய நபர்கள் இங்கே படிக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் சரி எந்த சப்ஜெக்ட் எடுத்து படித்தாலும் சரி தனுசு ராசி அப்பறம் கல்விக்கு எந்த ஒரு குறையும் வராது நல்லா படிப்பாங்க நல்ல அறிவு சிந்தனை வரும் சூப்பராக இருக்கும் வெற்றி சனதா சனி பகவான் சனி குருவுடைய சாரத்துல போடுறதுனால தான் படிப்பு கல்வி நல்லா இருக்குங்கிறேன் ஏன்னா சனியுடைய பார்வை ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு ஏழாம் பார்வைய மூணாம் பார்வை அஞ்சாம் பாதத்தை பார்க்குறாரு அடுத்த பத்தாம் பறவையா பன்னிரெண்டாம் பார்த்தா பார்க்குறோம் அப்ப வெளிநாடு வெளியூரில் படிக்கிறோம் இங்கே படிக்கணும் எல்லாத்தையும் சரி கல்வி சூப்பராக இருக்கும் அரசாங்கம் எக்ஸாம் எழுதுங்க இந்த தைரியமா கண்டிப்பாக அவங்களை அமைச்சிடும் அரசாங்கம் எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் படிப்புகளில் எழுதுங்க சூப்பரான ஒரு யோகத்தை கொடுப்பாரு திருமணம் பண்ணலாமா வேண்டாமா பண்ணணும் பிடிச்ச பெண்ணும் திருமணத்தை உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி திருமணம் நடக்கும் காதல் திருமணம் சரி இரண்டாவது திருமணம் சரி முதல் திருமணம் எல்லாமே திருமணத்தை தடை இல்லை நல்ல டைம் வரும் எதுலையுமே ஜாமீன் கையெழுத்து துப்புறது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் இதுலையுமே ஜாமீன் போடுறது கூட்டு இதுல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை மற்றபடி எல்லாமே இந்த டைம் சூப்பரா இருக்கும் திருமண வழக்கு காதல் திருமணம் இரண்டாவது துணை எல்லாமே இந்த வருஷத்துல பண்ணிக்கலாம் உடம்பு பிரச்சனை இருக்காது மருத்துவ செலவு வராது கடன் காசு பணம் வாங்குறது குடுக்கல் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கும் நல்லா பாத்துங்க தனுசு ராசி என்பர்கள் மட்டும் இதுல மட்டும்தான் கவனம் மற்ற எல்லாமே இந்த வருஷம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு எல்லா நட்சத்திர சாரமும் சூப்பரா இருக்கு வெளிநாடு வெளியுறவு நிறைய போகக்கூடிய நேரம் வருதுங்க வெளிநாடு வெளியுறவு நல்லா வருமானத்தை கொடுப்பாரு அதே மாதிரி தொழில் சொந்தமா பண்ணா கண்டிப்பா பண்ணுங்க தொழில் கடன் வாங்கியா நம்ம பிசினஸ் பண்ணக்கூடிய மைண்ட் உங்களுக்கு வந்துடும் நல்ல லாபத்தை கொடுப்பாரு புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்ணணுமா தொழில வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணணும் வந்துடும் ஏதாச்சும் நம்ம காசு சம்பாதிக்கணும் தொழில் பண்ணி சம்பாதிக்கணும் எண்ணங்களும் உங்களுக்குள்ள வந்துடும் அப்ப இந்த வருஷம் சூப்பரா இருக்கு உடம்பு பிரச்சனை இருக்காது மருத்துவ செலவுகள் அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய ஜாதம் மட்டும் கேட்கற கேள்வி கண்டிப்பா லாட்ரி யோகம் இருக்குது பெருசா பணம் வசந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும் வெளிநாட்டு மூலமா ஏன்னா அவர் பாருங்க அவருக்கு வெளிநாட்டு கிரகத்தை ஏழாம் பார்வையா பார்க்கிறார் பன்னிரெண்டாம் பாவத்தை அப்ப தனுசு ராசிக்கு வெளிநாடு வெளியூர் கரன்சி வரப்போகுது பெருகொண்ட பணம் கிடைக்க போகுது அதுக்காண்டி அதிலயே பணத்தை போட்டு வரேன் ஜாதபத தசாபதிய முயற்சி படி பாருங்க கண்டிப்பா லாற்று யோகம் உண்டு தனுசு ராசி சொல்றேன் இது வந்தாலும் சரி இனிமேல் ஜெயிக்கக்கூடிய நிறம் வருது உங்களுக்கு டாக்குமெண்ட் பிரச்சனை இதெல்லாமே சரி பண்ணுவார் எந்த ஒரு கோர்ட்டு இருக்கட்டும் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும் அதே மாதிரி பாருங்க நிறைய பேருக்கு அரசியல்வாதிகள் பாருங்க நிறைய அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும் அரசியல் நிறைய எதிர்பார்த்ததோட நல்ல ஒரு முன்னேற்றம் வருது ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் கமிஷன் பிசினஸ் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் இப்ப வருது இந்த வருஷத்துல இதுதான் இந்த வருஷத்துடைய பலன் இப்ப பெண்களுக்கு பாருங்களேன் ஏன்னா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் வெளிநாடு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய இருக்கும் பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு இந்த வருஷத்துல நல்ல ஒரு முயற்சி எடுத்து பண்ணா கண்டிப்பா நல்ல ஒரு முன்னேற்றம் நகை கடை வச்சக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு இப்ப நம்ம நட்சத்திர பலங்கள போயிடுவோம் இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் இதுல முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம் பிறந்தவங்க இதுலயுமே பாருங்க பிடிவாத குணம் நிறைய இருக்கும் எந்த ஒரு விஷயம்தான் சரி அந்த பிடிவாத குணம் அந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும் தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க இதுலயுமே தன்மான குணம் இருக்கும் தைரிய குணம் இருக்கும் நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க மூல நட்சத்திரம் பிறந்தவருக்கும் இனிமேல் பாருங்க எல்லா டைமும் சூப்பரா இருக்கும் வேலை உத்தியோகம் வருமான இன்கம் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும் தொழில் பண்ணணுமா கண்டிப்பா தைரியம் பண்ணுங்க தொழில நல்ல லாபத்தை அமைச்சு கொடுத்துருவார் உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுத்துருவார் கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும் நிறைய பேருக்கு நான் தொழிலை மாற்றணும் வேலையை மாற்றணும் உத்தியோகத்தை மாத்திரம் கண்டிப்பா மாறுங்க வெளிநாட்டில் வாங்கலாம் சூப்பராக இருக்கும் வண்டி வாகனம் பிசினஸ் எல்லாமே லாபத்தை இந்த வருஷம் சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பதவியே வருது மூலம் சில கூடாது அடுத்து புராண சில பிறந்த கூடிய நபர்களுக்குலாம் பாருங்க நல்ல ஒரு சூப்பரான ஒரு செழிப்பான டைம் நிரந்தரமாக வேலை கிடைக்கும் ஃபர்ஸ்ட் என்ன நிரந்தரமாக வேலை கிடைக்கும் வேலை உதவித்துல ஒரு மாற்றம் வரும் அது நல்ல ஒரு மாற்றம் வரும் பெருங்கொண்ட பணம் லாபம் வருமானம் எல்லாமே கிடைக்கும் எங்கே போய் கிடைக்கிறதுனால கடன் உதவி உடனே கிடைக்கும் லாபங்கள் நல்லா இருக்கும் சகோதர ஒரு சூப்பராக இருக்கும் தாய்மா ஒரு நல்லா இருக்கும் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும் படிப்பு நிறைய இருக்கும் அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சும் இந்த வருஷத்துல நல்ல ஒரு செழிப்பான வருஷம் உங்க என்ன மனசுல ஆசை வச்சு அந்த ஆசை எல்லாமே இப்போ பொன்னான ஒரு வருஷமா இந்த வருஷம் கண்டிப்பா மாறும் அடுத்து உதாரணத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நீதான் குடும்பத்தை எடுத்து பாப்பாங்க குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி அப்பா பண்ணக்கூடிய வேலை இவர் பண்ணுவார் பிறந்தா ஒரு உலகை கூடிய திறமை கெப்பாசிட்டி இருக்கும் இயற்கையான ஞான அறிவு இருக்கும் இனிமே பாருங்க வெளிநாடு வெளியூர் எல்லாருக்கு வீடு இடம் பூமி வாங்குற யோகம் வருது படிப்புகளில் எல்லாருக்கும் தொழில் நல்ல ஒரு மாற்றம் இருப்பார் உத்தியோகத்துல உயர் பதவி கொடுப்பார் ஒரு ப்ரமோஷன் கண்டிப்பா கொடுத்துருவாரு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி அரசாங்கம் மூலமாக அரசியல்வாதிகள் பாருங்க நிறைய அனுபவம் இந்த வருஷத்துல சூப்பரா இருக்கு இனிமே நீங்க போகக்கூடிய பதை எல்லாமே ஒரு வெற்றி பதவியா கொடுக்குற வரக்கூடிய குரோதி தமிழ் புத்தாண்டு தனுசு ராசி என்பதற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள புத்தாண்டாக அமைகிறது